எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் திருவருட்பயனில் இன்றைக்கு ஒன்பதாவது அதிகாரத்தில் எண்பத்தி ஓராவது குறள் நாங்கள் பார்க்க போகிறோம். திருவருட்பயன் தானே பார்த்து கொண்டு வாரோம். அதில் ஒன்பதாவது அதிகாரம் பார்க்குறோம். அதில் எண்பத்தி ஓராவது குறள். அப்போ இந்த எண்பத்தோராவது குறள் என்ன சொல்லுதண்டா, இந்த குறள்ல இறைவனால் அருளப்பட்ட நூல்கள், அந்த நூல்கள் எவை, எது பொது நூல், எது சிறப்பு நூல், சிறப்பு நூல் என்ற நோக்கம் என்ன, பொது நூல் என்ற நோக்கம் என்ன என்றதை இந்த குறள் மூலம் விவரமாக சொல்லப்படுகிறது. நாங்கள் அதை பற்றி பார்க்கலாம். இப்ப நான் அந்த குறளை சொல்றேன். அருள் நூலும் ஆரணமும் அல்லாதும் ஐந்தின் பொருள் நூல் தெரிய புகின். அப்ப இங்க விளக்கம் என்ன சொல்லினோம்டா, இறைவன் அருளி செய்தவை முதல் நூல்கள் எனப்படும். அப்ப இறைவன் அருளி செய்தவை முதல் நூல்கள் எனப்படும். அவை வேதமும் ஆகமமும் ஆகும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இறைவனால் அருளி செய்யப்பட்ட நூல்கள் என்றா வேதம் ஆகமம் ரெண்டையும் சொல்றது. அவற்றுள் வேதம் பொது நூல் என்று கொள்ளப்பெறும், ஆகமம் சிறப்பு நூல் என்று கூறப்படும். அப்ப அதுல வேதம் வந்து பொது என்றும் ஆகமம் வந்து சிறப்பென்றும் சொல்லப்படுது. இது திருமந்திரத்திலையும் இருக்க வேணும் என்று நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை, திருமந்திர பாடல்லையும் வருகிறது. அப்ப பொது நூல் என்பது உண்மையை முற்றாக உணர்த்தாது ஓரளவாக உணர்த்துவது. அப்ப பொது நூல் எது? வேதம். அது வந்து உண்மையை முற்றாக முழுவதுமாக உணர்த்தாது ஓரளவு ஓரளவுக்கு ஒரு கொஞ்சமா எடுத்துக்கொள்ளுங்க, அதுக்காக விளையாண்டில ஓரளவுக்கு உணர்த்துவது. உலக மாந்தர் உண்மையை ஓரளவே உணர வல்லவர். அப்ப உலக மாந்தர் வந்து உண்மையை வந்து ஓரளவு தான் உணர வல்லவர். அவர் பொருட்டாக செய்யப்பட்டதே பொது நூல். அப்ப பொது நூல் யாருக்காக செய்யப்பட்டது? உலக மாந்தர் அவர்கள் ஓரளவுக்குத்தான் அந்த உண்மையை உணருவினம். அப்ப அவர்களுக்காக இந்த பொது நூல் வந்து உண்மைய முற்றாக உணர்த்தாது ஓரளவாக உணர்த்துவது. அப்படி இரண்டதாலதான் பொது நூல். அப்ப பொது நூல் என்றா ஏன்? உலக மாந்தர் உண்மையை ஓரளவே உணர வல்லவர் உணர வல்லவர் அவர் பொருட்டாக செய்யப்பட்டதே பொது நூல் என்று இங்க சொல்லினான். சிறப்பு நூல் எப்படி என்றா, சிறப்பு நூல் உண்மையை முற்றாக உணர்த்துவது. சிறப்பு நூல் எப்படி? முற்றாக உண்மையை உணர்த்துவது, முழுவதுமாகவே அது உண்மையை உணர்த்தி போடும். சத்தினி பாதர் முற்ற உணர வல்லவர். அப்ப சத்தினி பாதர் தான் முற்ற உணர வல்லவர், முழுவதுமாக முழுவதையும் உணரக்கூடியவர் வந்து சத்தினி பாதர் என்று சொல்லினான். அப்பக்குவர் பொருட்டாக செய்யப்பட்டதே சிறப்பு நூலாகும். அந்த பக்குவம் உடையவர்களுக்காக செய்யப்பட்டதுதான் இந்த சிறப்பு நூல். சிறப்பு நூல் எது? ஆகமம். பொது நூல் வேதம்.
பொது நூலின் நோக்கம் மக்களுக்கு அறம் முதலியவற்றை உணர்த்தி அவர்களை உலகியலில் நிறுத்துவது. அப்ப பொது நூலின் நோக்கம் என்ன? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கு. அப்ப பொது நூலின் நோக்கம் வந்து மக்களுக்கு அறம் முதலியவற்றை உணர்த்தி, இந்த அறம் எப்படி இருக்கணும், எப்படி செய்ய வேணும் என்றது அறம் முதலியவற்றை என்ன இன்னும் பிறகுது. நாங்க பொருளார்த்தம் படிக்க அறம் பொருள் இன்பம் வீடுன்னு நாங்க படிச்சு நாங்க எப்படி அறம் பொருளீட்ட வேண்டும், எப்படி அறத்தோட கூடியிருக்க வேண்டும் என்றெல்லாம் நாங்க பார்த்தோம். அப்ப அறம் முதலியவற்றை உணர்த்தி அவர்களை உலகியலில நிறுத்துறது, உலகியல்ல அவர்கள் வாழ்ற உலகியல் வாழ்க்கையில எப்படி வாழ வேணுமென்றத சொல்லுது. இம்முறையில் அமைந்த பொது நூலாகிய வேதம் அறநூல் எனப்படுவதாயிற்று. அப்ப இந்த மாதிரி சொல்லிக்கொண்டு வரைக்க இந்த வேதம் அது அறநூல் என்றும் சொல்லப்படுது. வேதம் பொது நூல், அதோட அறநூல் என்றும் சொல்லப்படுகிறது. இப்ப சிறப்பு நூலின் நோக்கம் என்னென்று பார்க்கலாம். சிறப்பு நூலின் நோக்கம் உலகியலில் உவர்ப்புற்ற சத்தினிபாதற்கு இறைவனது திருவருளை தெரிவித்து அவரை அருள் நெறியில் நிறுத்துவது. தெளிவித்து, திருப்பியும் வாசிக்கிறேன். சிறப்பு நூலின் நோக்கம் உலகியலில் உவர்ப்புற்ற சத்தினிபாதற்கு இறைவனது திருவருளை தெளிவித்து அவரை அருள் நெறியில் நிறுத்துவது. அப்ப சத்தினிபாதர் தானே அங்க பக்குவப்பட்டேன்னு சொல்லினான். அப்ப சத்தினிபாதர்களுக்கு வந்து இந்த உலகியல்ல உவர்ப்பு வந்துடும், விருப்பம் இல்லாம ஒரு கொஞ்ச காலம் எத்தனையோ ஜென்மங்கள் பிறவிகள் தானே நாங்கள் எடுக்கிறோம். அப்படி பிறவி எடுத்து எடுத்து கொண்டு வரைக்க இந்த உலகியல்ல இதுகளை படிச்சு படிச்சு கொண்டு இந்த ஞான நூல்களை படிச்சு இதன்னு வரைக்க ஓகே இதெல்லாமே தற்காலிகம் என்ற ஒரு அவர்களுக்கு அந்த புரிதல் அந்த அறிவு வரைக்குள்ள அவர்களுக்கு இந்த உலகியல்ல வந்து உவர்ப்புற்றுடுவினாம். அப்படி உவர்ப்புற்ற சத்தினிபாதற்கு இறைவனது திருவருளை, அப்பதான் இறைவனது திருவருளை தெளிவித்து அவரை அருள் நெறியில் நிறுத்துவது. எது? இந்த ஆகமம் சிறப்பு சிறப்பு நூலின்ற நோக்கம். சத்தினிபாதற்கு இறைவனது திருவருளை தெளிவித்து அவரை அருள் நெறியில நிறுத்துவது. அம்முறையில் அமைந்த சிறப்பு நூலாகிய ஆகமம் அருள் நூல் எனப்படுவதாயிற்று. அப்ப இந்த முறையில அமைந்ததா இருக்கேக்க இந்த ஆகமம், அதாலே அதுக்கு அருள் நூல் என்று சொல்லப்படுகிறது. வேதம் வந்து பொதுவாக சொல்லப்பட்டு உலகியல்ல இருக்கிறவர்களுக்கு சொல்லப்படேக்க அறநூல் என்று சொல்லினம். உலகியல்ல வெறுப்புற்று உவர்ப்புற்று இருக்கிறவர்களுக்கு, உவர்ப்பு கசப்பு இருக்கும், அந்த உவர்ப்பு தன்மையோட இருக்கிறவர்களுக்கு சிறப்பு நூலாகிய ஆகமம் வந்து இறைவனது திருவருளை தெளிவித்து அருள் நெறியில நிக்கிறதால இந்த ஆகமத்துக்கு அருள் நூல் என்ற பெயரும் இருக்கு. வேதத்துக்கு அறநூல், ஆகமத்துக்கு அருள் நூல் என்று சொல்லப்படுது.
இச்செய்யுளில் ஆகமத்தை அருள்நூல் என்று குறிப்பிட்டமையால் ஆரணமாகிய வேதம் அறநூல் என்பது தானே பெறப்படும். அப்ப இந்த செய்யுள்ள ஆகமத்தை அருள்நூல் என்று சொன்னதால ஆரணமாகிய வேதம் வந்து அறநூல் என்பது தானே பெறப்படும் என்று சொல்லுகிறார். இம்முதல் நூல்களை அடியொற்றி எழுந்த இந்த இதுதான் முதல் நூல், இந்த வேதம் ஆகமம். இந்த முதல் நூல்களை அடியொற்றி எழுந்த வழிநூல் சார்பு நூல்களாயிருப்பவை மிருதி, புராணம், இதிகாசம் என்பவை. அப்ப இத இந்த நூல்களை அடியொற்றி எழுந்த வழிநூல் சார்பு நூல்களாக இருப்ப வழிநூலும் சார்பு நூல்களாக இருப்பவை எவை என்று சொன்னா மிருதி, புராணம், இதிகாசம் என்று சொல்லப்படுகிறது. இந்த எல்லா வகை நூல்களின் கருத்தையும் ஆராய்ந்து பார்த்தால் அவையெல்லாம் திருவைந்தெழுத்தின் பொருளாகிய பதி பசு பாசங்களை விளக்கி கூறும் நூல்களாய் இருத்தல் புலனாகும். அப்ப இந்த எல்லா நூல்களையும், இந்த வழிநூல், முதல் நூல், சார்பு நூல், எல்லா நூல்களையும் ஆராய்ந்து பார்க்க அந்த நூல்கள் எல்லாமே திருவைந்தெழுத்தின் பொருளாகிய திருவைந்தெழுத்தின் பொருளாகிய பதி பசு பாசங்களை விளக்கி கூறும் நூல்களாயிருத்தல் புலனாகும். அப்ப இந்த நூல்கள்லையுமே இந்த திருவைந்தெழுத்தை பற்றிய பதி பசு பாசத்தின் பொருளை உணர்த்துறது தான் அங்க காணப்படும் என்று சொல்லினம் புலனாகும். ஆசிரியர் உமாபதி சிவம் சிவப்பிரகாச நூலில், அப்ப சைவ சித்தாந்த நூல்கள்ல பதினாலு, அதுல சிவப்பிரகாச நூல் நாங்க படிக்க இன்னும் அதுல விரிவாக இருக்கும். அதுல என்ன சொல்லுறாருண்டா, பலகலை ஆகம மே வேதம் யாவையினும் கருத்து பதிபசு பாசம் தெரிதல் என கூறியுள்ளமை காணலாம். சிவப்பிரகாச நூல்ல இருந்து இந்த எடுத்துக்காட்டு எங்களுக்கு தந்திருக்கிறார். எனவே எல்லா நூற்பொருள்களும் திருவைந்தெழுத்தினுள் அடங்கியுள்ளன என்பது இனிது விளங்கும். அப்ப எல்லா நூற்பொருள்கள்லையுமே திருவைந்தெழுத்தினுள் எல்லா நூற்பொருள்களும் வந்து எல்லா நூற்பொருள்களும் வந்து திருவைந்தெழுத்தினுள் அடங்கியுள்ளன. எல்லாமே திருவைந்தெழுத்துக்குள்ளதான் இருக்கண்டு சொல்லப்படுகிறது. இனிது விளங்கும். அவ்வவ் மதத்தினர் தாம் கொண்டுள்ள முடிவை பல வகையாக விளக்காமல் சுருக்கமாக ஒரு தொடரில் ஒரு தொடரில் அமைத்து கூறுவதுண்டு. அப்போ ஒவ்வொரு மதத்தினரும் தாங்கள் தாங்கள் கொண்டுள்ள முடிவை பல வகையாக விளக்கி விளக்காமல் சுருக்கமாக ஒரு தொடரில அமைத்து கூறுவது உண்டு. ஒரு சொல்லில சொல்லுவினம் விடைய விளக்கி இதென்னாமும் ஒரு சொல்லில். அப்ப அதுக்கு விளக்கம் என்ன சொல்லினோம்னா, அவ்வாறு சுருக்கமாக தொகுத்து கூறும் தொடர் மகா வாக்கியம் எனப்படும். அப்படி எல்லாத்தையும் சேர்த்து சுருக்கமாக தொ தொகுத்து கூறும் தொடர் வந்து அது எப்படி சொல்றதுண்டா மகா வாக்கியம் என்று சொல்லிவிடும். மகா வாக்கியம்.
வடமொழி வேதம் ஒவ்வொன்றிற்கும் மகா வாக்கியம் உண்டு. வடமொழி வேதம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மகா வாக்கியங்கள் இருக்குது. ஓ, ஜசுர் வேதத்துக்கு வேதங்கள் நான்கு தானே, ஜசுர் இருக்கு, யசுர், சாமம், அதர்வணம். அப்ப இருக்கில ஒன்று சொல்லுவினாம், சாமத்துக்கு ஒரு மகா வாக்கியம், அதர்வணம், அப்படி நாலுக்கு நாலு மகா வாக்கியம் இருக்குது. நாங்கள் டெலிகிராம் குரூப்ல படிச்சு நாங்கள் நினைக்கிறேன், உங்களுக்கு அது தெரியுமோ தெரியல. இப்ப அகம் பிரம்மாஸ்மி, தத்துவம் அசி, அயம் ஆத்மா, ஏதோ ஒன்று வருகுது, எனக்கு ஞாபகம் இல்லை. அப்ப ஒவ்வொரு வேதத்துக்கும் ஒவ்வொரு மகா வாக்கியம் இருக்கு. அப்ப வடமொழி வேதம் ஒவ்வொன்றுக்கும் மகா வாக்கியம் உண்டு. அவ்வாறே சிவநெறி கொள்கையின் முடிவை தொகுத்து கூறும் மகா வாக்கியமாக விளங்குவது திருவைந்தெழுத்து ஆகும். அப்ப எப்படி அங்க வேதத்தில வடமொழி வேதத்தில ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்கும் மகா வாக்கியம் உண்டோ அதை போல் அவ்வாறே சிவநெறி கொள்கையின் முடிவை, சிவநெறி கொள்கையின் முடிவை தொகுத்து கூறிக்குள்ள மகா வாக்கியமாக இருக்கிறது வந்து இங்க திருவைந்தெழுத்து என்று சொல்லப்படுது. அங்க மகா வாக்கியம் வடமொழியில, இங்க சிவநெறியில சொல்லிக்க சிவநெறியின் கொள்கையை தொகுத்து கூறிக்க எப்படி சொல்லினோம்டா அதுக்கு மகா வாக்கியம் திருவைந்தெழுத்தாக மகா வாக்கியமாக இங்க விளங்குறது. அங்க வேற. திருவைந்தெழுத்து எல்லா நூற்பொருளும் திரண்டு கூடிய பெருமொழியாயிருப்பது அதன் சிறப்பை இம்முதற் செய்யுளில் கூறினார் ஆசிரியர். அப்ப திருவைந்தெழுத்து எல்லா நூற்பொருளும் திரண்டு கூடிய பெருமொழியாயிருப்பது. திருவைந்தெழுத்து எல்லா நூற்பொருளும் திரண்டு சேர்த்து, திரண்டுன்னா சேர்த்து எல்லாம் சேர்ந்து கூடிய பெருமொழியாயிருப்பது என அதன் சிறப்பை இம்முதற் செய்யுளில் கூறினார் ஆசிரியர். அதனால இந்த முதற் செய்யுள்ள திருவைந்தெழுத்தின் சிறப்பை கூறினார் ஆசிரியர் என்று சொல்லப்படுகிறது. அடுத்த எண்பத்தி ரெண்டாவது குறளை நாங்கள் அடுத்த இதுல பார்க்கலாம். இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்ட எல்லோருக்கும் நன்றி. இப்ப நான் அந்த சொற்பொருள் விளக்கத்தை சொல்ல மறந்துட்டேன், திருப்பி சொல்றேன். அருள் நூலும், அந்த குறளுக்கு அருள் நூலும் ஆரணமும் அல்லாதும் ஐந்தின் பொருள் நூல் தெரிய புகின் என்று தானே சொல்லினோம். அப்ப இங்க அருள் நூலும் என்றா அருள் நூலாகிய ஆகமங்களும் எல்லா, அதுல இருபத்தெட்டு ஆகமங்கள் உபாகமங்கள் இருக்குது, இருநூற்றி ஏழு. ஆரணமும் என்றா அறநூலாகிய வேதமும், அறநூலாகிய வேதமும் அல்லாதும் இவ்விரு முதல் நூல் அல்லாத புராணம். இந்த முதல் நூல் அல்லாதண்டா இந்த வேதமாக வந்தானே முதல் நூல், அது அல்லாத புராணம் இதிகாசம் முதலிய எல்லா நூல்களும், ஏனைய எல்லா நூல்களும்.
தெரிய புகின் ஆராய்ந்து பார்த்தால் ஐந்தின் பொருள் நூல் திருவைந்தெழுத்தின் பொருளை விரித்து கூறும் நூல்களாகவே முடியும். ஐந்தின் பொருள் நூல் என்றா திருவைந்தெழுத்தின் பொருளை விரித்து கூறும் நூல்களாகவே இருக்கும் என்று சொல்லப்படுது. அப்ப இது இந்த பொருள் என்ன? அருள் நூலாகிய ஆகமங்களும் அறநூலாகிய வேதங்களும் இவையல்லாத பிற நூல்களும் ஆகிய யாவும் திருவைந்தெழுத்தின் பொருளை விளக்கும் நூல்களே ஆகும். அப்ப திருவைந்தெழுத்தின் இந்த திருவைந்தெழுத்தை விளக்குற திருவைந்தெழுத்தின் பொருளை விளக்கும் நூல்கள் எல்லாமே இவை என்று சொல்லப்படுகிறது. எல்லா நூல்களுமே திருவைந்தெழுத்து இருக்கும். இப்ப எங்கட தேவாரங்கள்ல திருவாசகத்து எல்லாத்திலுமே இந்த நமச்சிவாய என்ற பாடல்கள் தேவாரங்கள் எல்லாமே வருகுது. அதைத்தான் இதுல சொல்லி இருக்கணும். இனி உங்களோட கருத்துக்களை நீங்க சொல்லலாம். நன்றி.